காலை தியானம் ஏப்ரல் 16, 2024. தலைப்பானது தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். நாம் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறியேன். 2 தீமோத்தேயு 1:12. ஒரு தகப்பனும் மகனும் ஒரு ரோட்டை குறுக்கே நடந்து கடக்க வேண்டியதாக இருந்தது. மிக ஏராளமான வாகனங்கள், கார், பஸ், லாரிகள் மிக வேகமாக இந்த பக்கமும் அந்த பக்கமுமாய் பறந்து கொண்டிருந்தன. சிறுவன் அதை பார்த்து பயந்து நடுங்கினான். ஆனால் தகப்பன் அவன் கையை பிடித்து, மகனே பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு சாலையை மிக வேகமாக நடந்து கடந்தார். மகன் தகப்பனின் கையை கெட்டியாக பிடித்தவன் இன்னும் கையை விடவில்லை. தகப்பனார் அவனை கூர்ந்து பார்த்தபோது மகன் தன் இரு கண்களையும் இறுக மூடியிருந்தான். மகன் சொன்னான், அப்பா, குறுக்கே ஓடும் பஸ் லாரியை பார்த்தது எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. ஆனால் அந்த பயமெல்லாம் உங்கள் கைகளை பிடித்ததும் பறந்தோடி போய்விட்டது. ஆகவே கண்களை மூடிக்கொண்டு உங்களை அப்படியே பின்பற்றினேன். என்னை பெற்று வளர்த்து அன்பு பாராட்டுகிற நீங்கள் என்னை ஒருபோது கைவிட மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்றான். நான் அறிந்திருக்கிறேன். எத்தனை அருமையான நம்பிக்கை இது! இந்த அறிவு நம்மை தைரியப்படுத்துகிறது. விசுவாசம் பாதையில தைரியமாக முன்னேற நம்மை ஏவி எழுப்புகிறது. கர்த்தருக்காக அரிய பெரிய காரியங்களை செய்ய பலப்படுத்துகிறது. இதோ வார்த்தை தான் பவுல் அறிக்கையிடுகிறான், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். கிறிஸ்துவின் சாயல் மறுரூபமாவோம் என்று யோவான் அறிந்திருந்தார். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற எண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். 3 எபிரேய இளைஞர்கள் தங்கள் ஆராதிக்கும் தேவன் இன்னார் என்று அறிந்திருந்தார்கள். ஜெப வீரனாகிய தானியேல் ஜெபத்தை கேட்பவர் இன்னார் என்று அறிந்திருந்தான். எஸ்தர் இஸ்ரவேலின் தேவன் இன்னார் என்று அறிந்திருந்தாள். துதியின் வீரனாகிய தாவீது தன் துதிக்கும் தேவன் இன்னார் என்று அறிந்திருந்தான். எலியா அக்னியால் பதில் கொடுக்கும் தேவன் இன்னார் என்று அறிந்திருந்தான். தேவ பிள்ளைகளே, உங்கள் தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறீர்களா? வேதம் வாசித்து அவர் யார் என்பதை இன்னும் அறிந்து கொள்ளுங்கள். ஜெபத்தின் மூலம் அவரை கண்டு கொள்ளுங்கள். பிதாவே, தேவன் இன்னார் என்று அறிய எங்கள் விசுவாசத்தை அதிகரிக்க செய்யும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். தேவனே, நீர் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதையில கர்த்தர் நாங்கள் வளர வேண்டும். பாதையில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜா, நீர் எங்களை கைப்பிடித்து அழைத்து செல்லும் அப்பா. அழைத்து செல்லும் போது அப்பா நல்ல பாதையில் எங்களை அழைத்து செல்கிறீர் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தார். எங்களை கைவிடாத படிக்க ராஜா, எங்கள் கரம் பிடித்து எங்களை நடத்தும் தகப்பனே. நடத்துகிறவராய் இருக்கிறபடியா நன்றியால் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் அப்பா நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி எங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் சொல்லி எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.